Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் இன்டெலிஜென்ஸ் பியூரோ அப்படின்னு அழைக்கப்படுற மத்திய புலனாய்வுத்துறையிலேருந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாக இருக்குது. ஸோ அது பற்றின இன்ஃபர்மேஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த நோட்டிஃபிகேஷனில் மொத்தமாக 362 வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், இதற்கான குறைந்தபட்ச கல்வி தகுதி என்ன, ஸோ இதுக்கு நாம் எப்படி அப்ளை பண்ணுறது, இந்த தகவல் எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். Intelligence Bureau, Ministry of Home Affairs அவங்க தான் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நமக்கு வந்து Multi Tasking Staff General Examination 2025. So இந்த பதவிக்கு தான் நமக்கு வந்து அறிவிப்பு வெளியாக இருக்குது. ஸோ இந்த மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் அப்படின்றது வந்து பலதரப்பட்ட அவங்களுக்கான அந்த பணியானது இருக்கும். ஸோ எழுத்து பணியிலேருந்து பாதுகாப்பு பணியிலேருந்து இது மாதிரி வந்து அவங்களுக்கு வந்து பல்வேறு அந்த இன்டெலிஜென்ஸ் பியூரோ துறை சார்ந்த பல்வேறு பணிகள் வந்து அவங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஸோ அந்த பதவிக்கு தான் இப்போ வந்து நமக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஜென்ரலாக பார்த்தோம் அப்படின்னா இது வந்து ஒரு கொஞ்சம் ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் இருக்கக்கூடிய ஒரு, அதாவது ஒரு காவல்துறை பணிக்கு போகணும் அப்படின்ற விருப்பத்தில் இருக்கக்கூடிய விண்ணப்பதாரர்கள் வந்து இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்தி விண்ணப்பிக்கலாம். ஓகே, இந்த மொத்தமாக வந்து 367 வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. இதில் எந்தெந்த சிட்டிக்கு எவ்வளோ வேகன்சிஸ்னு அவங்க தெளிவாக கொடுத்துருக்காங்க. உதாரணமாக பார்த்தீங்கன்னா அகர்த்தலா, அதில் வந்து அன்ரிசர்வ்டு 2, எஸ்சி 1, எஸ்டி 2, இடபிள்யூஎஸ் 1, மொத்தம் 6 வேகன்சி. ஸோ இதே மாதிரி வந்து எல்லா மாநிலத்திற்கும், அதாவது எல்லா முக்கியமான அந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய முக்கியமான நகரங்களுக்கு என்னென்ன வேகன்சி அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம சென்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா டோட்டலாக வந்து 10 வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் அன்ரிசர்வ்டு வந்து 4, ஓபிசி வந்து 1, எஸ்சி 5, இடபிள்யூஎஸ் இல்லை. ஸோ மொத்தமாக வந்து நமக்கு 10 வேகன்சி. ஸோ சென்னைக்கு வந்து 10 வேகன்சி அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் விண்ணப்பிக்கிறது வந்து சென்னைக்குன்னு இல்லை, நீங்கள் ஒட்டு மொத்தமாக எந்த வேகன்சிஸ்க்கானாலும் விண்ணப்பிக்கலாம். ஸோ வந்து உங்களுடைய அந்த பணியிடம், அந்த வேகன்சி இருக்கிறத பொறுத்து உங்களுக்கு சென்னைக்கோ அல்லது மற்ற நகரங்களுக்கோ பணி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. டெல்லி ஐபி ஹெட் குவார்ட்டர்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக வந்து 108 வேகன்சிஸ் கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து மத்திய அரசு பணி அப்படின்றனால உங்களுக்கு இப்போ ஒரு நகரத்தில் உங்களுக்கு ஒரு பணி வாய்ப்பு கிடைக்கும். உதாரணமாக சென்னையிலே உங்களுக்கு போஸ்டிங் கிடைக்குது அப்படின்னாலும் பின்னால் தேவைப்பட்டால் அவங்க வந்து மற்ற நகரங்களுக்கு, உதாரணமாக பெங்களூரு, கொல்கட்டா, பாம்பே, ஸோ எங்கே வேணாலும் உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஓகே, இந்த வேகன்சிஸ் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது description of the post, okay, Multi Tasking Staff General. So இந்த பதவிக்கு தான் இப்போ வந்து நமக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. இதில் பே ஸ்கேல், அதாவது மாத சம்பளம் வந்து லெவல் 1 அப்படின்ற அந்த ஸ்கேல் பிரகாரம் 18,000லேருந்து 56,900 வரைக்கும் மாத சம்பளம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Plus admissible central government allowances. So இந்த பதவிக்கு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நிறைய அலவன்சஸ் இருக்கும். ஸோ அந்த அலவன்சஸும் உங்களுக்கு சேர்ந்து கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
Essential qualification. So இதற்கான கல்வி தகுதி matriculation or equivalent from recognised board and possession of domicile certificate of that state against which candidates has apply to closing date on application. So வந்து உங்களுக்கு மெட்ரிகுலேஷன் அல்லது அதற்கு இணையான கல்வி தகுதி தான் இருந்தாலே போதும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து மினிமம் நான் வந்து 10th தான் படிச்சிருக்கேன், எனக்கு வந்து நான் அதுக்கு மேலே நான் படிக்கலை அப்படின்னு சொல்லக்கூடிய விண்ணப்பதாரர்களும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க ஒரு அருமையான வாய்ப்பு. ஓகே, ஸோ இந்த candidates could be accommodated in any of the five examinations cities opted by him. So நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு எந்த சென்டரில் வந்து நீங்கள் எக்ஸாம் எழுத விரும்புகிறீங்க அப்படின்ற ஒரு ஆப்ஷன் கொடுத்துடலாம். ஸோ அந்த ஆப்ஷன் அடிப்படையிலே உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை அந்த சென்டர் வந்து அதிகப்படியான விண்ணப்பதாரர்கள் கேட்டிருக்காங்க, உங்களுக்கு இடம் இல்லை அப்படின்னா அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மற்ற சென்டர்ஸ் வந்து வழங்கப்பட வாய்ப்பு இருக்குது. How to apply? Application should be submitted only through online. So நீங்கள் வந்து ஆன்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். Registration by logging on to website www.mha.gov.in or www.ncs.gov.in. So இந்த ரெண்டு போர்ட்டலில் ஏதாவது ஒரு லிங்க்கில் போய்ட்டு நீங்கள் ஆன்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். Application portal will be operational from 22/11/2025 to 14/12/2025. So இந்த ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான ஆரம்ப தேதி 22/11/2025. அந்த தேதியிலேருந்து 14/12/2025 வரைக்கும் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம். ஸோ நீங்கள் அந்த 22க்கு மேலே தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். அதற்கு முன்னால் வந்து நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ண வாய்ப்பில்லை. எக்ஸாமினேஷன் ஃபீஸு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா examination fees 100 rupees plus recruitment processing fees 550. So இந்த ஃபீஸ் வந்து அதாவது all category, all candidates, male candidates of generally EWS and OBC. So இவங்க வந்து ஃபுல்லாக பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, இதில் வந்துட்டு SC, ST, female candidates, PWBD, ex-serviceman candidates வந்து அந்த எக்ஸாம் ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸிங் ஃபீ 550 ரூபா மட்டும் பே பண்ணால் போதும். எக்ஸாமினேஷன் ஃபீ வந்து அவங்க பே பண்ண தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So mode of payment online. So இது வந்து மேக்ஸிமம் வந்து எல்லாருமே பண்ணியிருப்பீங்க. ஆன்லைனில் வந்து யூபிஐ, டெபிட், கிரெடிட் இந்த மாதிரியான ஃபெசிலிட்டிஸ், அதுபோல் எஸ்பிஐ பேங்க்கையும் நீங்கள் யூஸ் பண்ணி ஆன்லைனில் அப்ளிகேஷன் ஃபீஸை பே பண்ணலாம். ஸோ இந்த வேலைக்கான வயது வரம்பு 18லேருந்து 25 வயது வரைக்கும் நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். As on 14/12/2025, 14/2/2025 அந்த தேதி பிரகாரம் உங்களுக்கு அந்த குறிப்பிட்ட வயது இருக்கணும். ஸோ இதில் இந்த அப்பர் ஏஜ் லிமிட்டில் யாருக்கெல்லாம் வயது வரம்பு தளர்வு? உதாரணமாக எஸ்சி எஸ்டிக்கு வந்து 5 வருடம் வயது வரம்பு தளர்வு இருக்குது. 3 years for OBC candidates. So SC எஸ்டியாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிகபட்ச வயதுக்கு மேலே 5 வருடம் உங்களுக்கு வந்து தளர்வு கொடுத்துருக்காங்க. பிற்படுத்தப்பட்ட வகுப்புக்கு வந்து 3 வருடம் வயது வரம்பு தளர்வு கொடுத்துருக்காங்க. Service liability. So இந்த வேலைக்கு நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த நகரத்துலேயும் வந்து பணிபுரிய வாய்ப்பு இருக்குது. ஸோ அது மாதிரி பணிபுரிய தயாராக இருக்கவங்க மட்டும் ஒன்லி நீட் டு அப்ளை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
Therefore the candidates willing to serve anywhere in India only need to apply. So வந்து நீங்கள் இப்போ ஃபஸ்ட்டு உங்களுக்கு சென்னையில் கிடைக்குது அப்படின்னா கூட அடுத்து வந்து உங்களுக்கு வேறு இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு நகரங்களில் பணிபுரிய வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. Okay, description of examination, scheme of examination. இதில் வந்து டயர் 1, டயர் 2 அப்படின்ற அந்த ரெண்டு எக்ஸாமினேஷன் இருக்கும் உங்களுக்கு. டயர் 1 பார்த்தீங்கன்னா online exam of objective type MCC divided into 4 parts containing 100 questions of 1 mark each on. Okay, so இதில் வந்துட்டு ஜென்ரல் அவேர்னஸுக்கு 40 கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் ஆப்டிடியூட் 20, numerical analytical logical ability and reasoning 20, English language 20. So மொத்தமாக 100 கொஸ்டின் 1 ஹவர் வந்து உங்களுக்கு தேர்வு நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து negative marking of 1/4 mark for each wrong answer. So அந்த ஒரு அதாவது ஒரு தவறான கேள்விக்கு வந்து நீங்கள் ஒரு தவறான விடை கொடுத்தீங்க அப்படின்னா கால் மதிப்பெண்கள் வந்து குறைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டாவது வந்து descriptive test on English language and comprehension, basic of English language, vocabulary, correct grammar, sentences, structure, synonyms, antonyms and its usage etcetera to test comprehension and paragraph writing in 50 words, 150 words. So வந்து செகண்டில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முழுக்க முழுக்க உங்களுடைய ஆங்கில அந்த மொழி அறிவு பற்றின அந்த கேள்விகள் இருக்கும். ஸோ இது வந்து விரிவாக வந்து விடையளிக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து 50 மதிப்பெண்களுக்கு நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, 1 மணி நேரம் இந்த தேர்வானது நடைபெறும். ஸோ ஃபஸ்ட்டு டயர் 1 1 மணி நேரம், டயர் 2 வந்து 1 மணி நேரம் இந்த தேர்வானது நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay, city of examination, the candidates may refer to be detailed advertisement. Okay, so இது வந்து உங்களுக்கு பத்திரிகை செய்தி இந்த நோட்டிஃபிகேஷன் வெளியாக இருக்குது. உங்களுக்கு ஆன்லைனில் வந்துட்டு டீட்டெயில்டு நோட்டிஃபிகேஷன் வெளியாகும் போது எந்தெந்த சிட்டிஸ்லாம் நீங்கள் வந்து எக்ஸாம் எழுதலாம் அப்படின்ற அந்த டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதன் அடிப்படையில் நீங்கள் விண்ணப்பிக்கும் போது உங்களுக்கு நியரஸ்ட்டாக இருக்கக்கூடிய அந்த சிட்டியை வந்து நீங்கள் ஆப்ஷன் கொடுக்கலாம். ஸோ அதன் அடிப்படையில் அதே சிட்டி அல்லது அதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மற்ற சிட்டி வந்து உங்களுக்கு தேர்வு எழுத கிடைக்கிற வாய்ப்பு இருக்குது. So general section for all other information and detail in detail such as eligibility criteria, reservation, benefits, relaxation, selection of candidates, scheme of examination, resolution of tie cases, how to apply, submission online application, mode of payment and other instructions. The candidates are advised to refer out detailed advertisement available on the mha.gov.in. So வந்து அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் டீட்டெயில்டு இன்ஸ்ட்ரக்ஷன், டீட்டெயில்டு நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டு உங்களுக்கு முழுமையான தகவல்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய வந்து நமக்கு சந்தேகங்கள் இருக்கும். உதாரணம், ஒரே மதிப்பெண்கள் ரெண்டு பேர் எடுத்தால் யார் தேர்ந்தெடுப்பாங்க? ஸோ இது மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அது பற்றின தகவல் எல்லாமே வந்து உங்களுக்கு டீட்டெயில்டு நோட்டிஃபிகேஷனில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ க்ளோசிங் டேட்டு 14/12/2025. அன்றைக்கு இரவு 23:59 அவர் வரைக்கும் நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு கடைசி டேட் வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. ஸோ கடைசி டேட் அப்படின்னாலே வந்துட்டு எந்த விதமான ஒரு அரசு பணிக்குமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த சர்வர் வந்து ஹேங் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ வந்து ஒரு பிஃபோர் ஒரு 1 or 2 days வந்து அப்ளை பண்ணுற மாதிரி பாருங்கள். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு பத்திரிகை செய்தியாக வெளியாக இருக்குது. ஸோ நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான அந்த டேட் வந்து 22/11/2025 முதல் 14/12/2025. ஸோ இந்த தேதியில் வந்துட்டு நமக்கு அந்த அஃபிஷியல் அப்ளிகேஷன் போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆகிடும். ஸோ நீங்கள் அதில் போயிட்டு முழுமையான எந்த விதமான சந்தேகங்களுக்கும் உங்களுக்கு அதில் பதில் இருக்கும். ஸோ நீங்கள் அதில் முழுமையான தகவல்களை பார்த்து இந்த குறிப்பிட்ட தேதிக்குள்ளே ஆன்லைனில் அப்ளை பண்ணுற மாதிரி பாருங்கள். ஸோ குறிப்பாக வந்து இந்த வேலையானது மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப், அதாவது வந்து ஒரு காவல்துறைக்கு இணையான பணி அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இதில் என்ன ஒரு இது அப்படின்னா, இப்போ நம்ம சென்னைக்கு வந்து 10 வேகன்சி கொடுத்துருக்காங்க அப்படின்னா இந்த வேகன்சிஸ்க்கும் பார்த்தீங்க அப்படின்னா சென்னை தமிழ்நாட்டிலேருந்து யாரும் அப்ளை பண்ணாமல் மற்ற மாநிலங்களை சேர்ந்த விண்ணப்பதாரர்கள் வந்து அந்த பணியை வந்து அவங்க விண்ணப்பித்து அவங்க வந்து அந்த வேலையை வந்து எடுத்துக்கிறத நம்ம நிறைய இடத்துல பார்க்குறோம். ஸோ வந்து 10ஆம் வகுப்பு படிச்சுட்டு ஒரு காவல்துறைக்கு நீங்கள் வந்து தயாராகிட்டு இருக்கீங்க அல்லது குரூப் 4க்கு தயாராகிட்டு இருக்கீங்க, அது மாதிரியான விண்ணப்பதாரர்கள் வந்து இந்த வாய்ப்பை பயன்படுத்தி விண்ணப்பிங்க. ஸோ இது வந்து ஒரு மத்திய அரசுடைய நிரந்தர பணி, இது ஒரு நிரந்தரமான ஒரு வேலை வாய்ப்பாக இருக்கும். ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க.
ஸோ இந்த மத்திய புலனாய்வுத்துறை வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண தகவல்லாம் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.